அனைவருக்கும் வணக்கம். இந்த உன்னிச்செடி சொரியலை பற்றி மறுபடியும் ஒரு பதிவு. லேண்டனா அப்படின்னு சொல்லக்கூடிய சொரியலை உன்னிச்செடி. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட மதுரை மாவட்டத்திலேருந்து ஒரு நண்பர் தொடர்பு கொண்டிருந்தார். அந்த உன்னிச்செடி சாப்பிட்டுட்டு சொரியலை தின்னுட்டு வலைக்கில் அடைச்சி போட்டிருக்கேன் தம்பி, ஒரு பதினஞ்சு ஆட்டுக்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் எவ்வளோ மருத்துவங்கள் எடுத்து சொல்லியும் அந்த உரிய முறைப்படி அவங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டங்கள் அவங்களுக்கு பத்தாதனால அங்கே நிறைய ஒரு நான்கு ஐந்து ஆடுகள்லாம் பாதிக்கப்பட்டு இழப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இன் காலங்கள் போக போக அதோடைய அனுபவ அறிவுகள் நிறையா கொஞ்சம் நம்முடைய அடுத்தடுத்து அந்த மரபு சார்ந்து மருத்துவங்கள் செய்யலை, அது சார்ந்து நிறைய சில அனுபவங்கள் கிடைக்கிது. இப்போ மூன்று கட்டங்களை ஒரு காணொளி கொடுத்துருப்பேன் அந்த சொறிக்குள்ளதுன்றதை பற்றி கூட. என்னுடைய ஆட்டுக்கு எப்படின்னு சொன்னால் முதல் நாள் பார்த்துட்டேன். அந்த முதல் நாள் காணொலியிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சவுல்லாம் வந்து பிடிகாலுக்கு மேலே சவுல்னு சவுப்பு சவுல் சவுல்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து கடுமையாக வீக்கமாக இருந்துச்சு. அப்புறம் கட்டி அப்படியே இப்போ கட்டி கட்டியாக கொஞ்சம் புசு புசுன்னு வீங்கின மாதிரி தலைப்பு தலைப்பகுதி திமிழ் பகுதி எல்லாம் இருந்துச்சு. அதை நீங்கள் முதல் நாள் அந்த காணொலியில் பார்த்தாலே தெரியும். இரண்டாவது நாள் வந்து காலையிலேயே வந்து ஆடு கிளச்சி மேய்ச்சலுக்கு போயில ஆட்டை விட்டு ஓடிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் திருப்பி ஆட்டை ஆட்டை ஆட்டோட சேர்த்து பிடிச்சி கொண்டு வந்து ஒரு அடைப்பு உள்ள இடத்துல ஆட்டை விட்டுட்டேன். இப்போ அது சம்மந்தமாக என்ன விளக்கம் சொல்ல போகிறேன்னு சொன்னால், அந்த வெத்தலை மிளகு உப்பு சிறியானங்க எல்லாம் கண்ணில் காதில் அரைச்சி கொடுத்துட்டு பாதிப்பு அதிகமாக தென்பட்டதுனால அந்த அனிமல் லேகியம், அதாவது காஞ்சர லேகியம்னு சொல்லுவாங்க, அதுவும் கொஞ்சம் கரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சுடு தண்ணியில் கரைச்சி அதுவும் போட்டு விட்டேன். இதை விட ரொம்பவும் சிறப்பான இதை விட சிறப்பான மருத்துவ முறைகள் அப்படி என்னென்னா, பூண்டு மஞ்சள் சிறியானங்க நல்லா நைஸாக அரைச்சி நம்ம கையில் அப்படி ஊற்றி இந்த கண்ணில் அந்த ஆட்டோடைய கண் அப்படியே காதில் உள்ளுக்குள்ள அப்படியே ஊற்றி விட்டு காதை தூக்கி பிடிச்சி அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு பாக்கி அந்த உச்சந்தலையில இருந்து அப்படியே துமிழ் பூராமே அந்த உடம்பு பகுதி பூராமே அந்த கலவை, அதாவது சிறியானங்கை, பூண்டு, மஞ்சள், இதை வந்து அந்த கலவை வந்து நல்லா திக்காக இருந்துச்சு. நல்லா நைஸாக இங்கே தான் நம்ம நம்ம பகுதிகளில் வந்து நிறையா சிறியானங்கை அதிகமாக கிடைக்கும். நல்லா நைஸாக அரைச்சி கரைச்சி அந்த உடம்பு பூரா தடவி விட்ட உடனே மறுநாள் காலையில், அதாவது மூன்றாவது நாள் மறுநாள் காலையில் வந்து எந்த விதமான ஒரு அந்த சொறிக்குலையில் பாதிப்பு ஏற்பட்ட மாதிரி அந்த ஆடு தெரியலை. அமைதியாக அது பாட்டுக்கு ஆட்டோட ஆடாக சேர்ந்து போச்சு. அந்த அளவுக்கு அந்த வெளிப்பூச்சு மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய கால்நடைகளுக்கு இந்த மாதிரி ஒரு சொறிக்குலை சாப்பிட்டு ஒரு பாதிப்பு ஏற்படையில ஆனால் மேற்கொண்ட வரக்கூடிய மருத்துவ முறைகள், இந்த வெளிப்பூச்சிகள் எல்லாமே நீங்கள் பின்பற்றுனீங்கன்னு சொன்னால் உடனடி தீர்வு கிடைக்குது. நான் கூட இந்த ஆடு வந்து எப்படியா இருந்தாலும் க சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்னு நினச்சேன். மூன்றே நாளில் வந்து அது அந்த சகஜ நிலைமைக்கு திரும்பி ஆட்டோட மேய்ச்சலுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்பவும் நானே ஒரு ஆச்சரியப்பட்ட ஒரு வந்து அந்தளவுக்கு ஒரு உடனடி தீர்வு இந்த மூலிகை மருத்துவத்தில் கிடைக்கிது. இதை இந்த காணொலியை நேரலையை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லுங்கள். ஏன்னா அந்த காணொலிகள் எல்லாம் நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சில நண்பர்களுக்கு இருக்காது. ஆனால் இப்படி ஒரு மருத்துவம் இருக்குது அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக கம்மி. இதை இந்த ஒரு நேரலையை பகலில் கொடுப்போம்னு நினச்சேன் அந்த ஆட்டை காட்டிய, ஏன்னா நிறைய நிறைய முறை அந்த ஆட்டை காட்டிய காணொலி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் சிரமமான நேரங்கள், விவசாய கதிர் அறுவடை பகுதிகளில் வந்து ஆடுகளை மேய்க்கையில் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம கவனமெல்லாம் ஆட்டில் இருக்கிறதுனால நம்மளுடைய இந்த இணைய வழி வாட்ஸ்அப் அல்லது நம்ம யூடியூப்லேயே வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக போச்சு. இப்போ கொஞ்சம் இரவு நேரங்கள், நீங்களும் கொஞ்சம் ஓய்வாக இருக்கக்கூடிய டைம், அதனால் வந்து இதை நம்ம பகிர்ந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ இணைப்பில் வந்து முப்பத்தி மூணு நண்பர்கள் இருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அதாவது வந்து வெளிப்பூச்சி, சிறியானங்கை, பூண்டு, மஞ்சள். அதாவது பூண்டு ஒரு அஞ்சு பல்லு வரலையும் சேர்த்துக்கலாம், அஞ்சு பல்லு ஆறு பல்லு வரலையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நம்ம ஒரு பத்து ரூபா பாக்கெட் கூட முழுசாக போட்டுக்கிறலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சிறியானங்கை ஒரு கைப்பிடி, சாதாரண ஒரு வேப்பங்குலை ஒரு நம்ம கையில் எவ்வளோ வரும். இங்கே சில பேர் வந்து அதை பெரியானங்கைன்னு சொல்கிறாங்க, அதாவது மிளகாய் செடி மாதிரி இருக்கும். நைஸாக அரைச்சி கரைச்சி நம்ம அந்த உடம்புல தடவி உடையில முழுமையாக குணமடையுது. நான் செஞ்ச மருத்துவத்திலே மிகவும் ஆச்சரியப்பட்ட ஒரு நானே ஆச்சரியப்பட்ட ஒரு மருத்துவம் இதுதான். அதனால தான் அந்த மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி உங்கள்கிட்ட இது சம்மந்தமாக நான் பேசுகிறேன். நண்பர்கள் இதை கவனத்தில் கொண்டு நீங்களும் அதனால் வந்து இதை இந்த சொறி குலை இந்த விஷயத்தை வந்து எப்படி மருத்துவம் அப்படின்னு நாலு பேருக்கு பகிர்ந்துக்குங்க. பத்து ஆடு சொறி குலை இருந்துச்சுன்னா பத்தையுமே காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இந்த மருத்துவத்தில் இருக்குது. அதனால் நண்பர்கள் வந்து மிகவும் ஒரு எளிமையான வைத்தியம். வணக்கம், வாழ்த்துக்கள் அண்ணன். நான் மதுரைக்காரன். அரசியல்லாம் வேண்டாம், அது அப்புறம் நமக்கு மருத்துவம் சார்ந்தே பேசுவோம், நம்மளுடைய கால்நடை சார்ந்து. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோம். அது சம்மந்தமாக நம்ம விவாதிக்க வேண்டாம். நம்மளுடைய தொழில் அது சார்ந்து நம்ம பேசுவோம். அரசியல் பேசக்கூடிய தளம் இல்லை இது. முருகன், வேல்முருகனா என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் சின்ன எழுத்தாக இருக்குது. அதே போல் இப்போ வந்து இப்போ சில நண்பர்கள்லாம் வந்து வாய்க்கானை, அதாவது நம்ம வழக்கு சொல் வாய்க்கோமாரின்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து நம்ம முழுமையாக நூறு சதவீதம் முடியும். இது சம்மந்தமாகவும் நிறையா பேசியிருக்கிறேன். அதாவது வந்து நாலு ஆட்டுக்கு உள்ள இந்த அளவு பூண்டு நாலு பல், மஞ்சள், ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே பத்து பத்து கிராம், ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு முழு தேங்காய். அதாவது நம்ம நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு முழு தேங்காய் திருகி எடுத்துக்கிட்டு பாக்கி ஐந்து பொருளையும் அரைச்சி இதை ஒன்றா கொட்டி கிளறி, அதாவது ஒரு பஞ்சாமிர்த பதத்தில் கொடுத்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் முழுமையாக அந்த வாயிலிருந்து நுரையடிக்கிறதெல்லாம் நின்றோம். நிறைய நண்பர்கள்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டிருப்பாங்க, அந்த ஆடு நுரையடிக்குதுன்னு. இந்த மருத்துவத்தை தொடர்ச்சியாக மூணு நாள் செய்யல அந்த நுரையடிக்கலாம் நிப்பாட்டி நின்றோம். ஆடும் நல்லா ஆரோக்கியமாக மேய ஆரம்பிச்சிடும். ஒரு இழப்பு இல்லாமல் இந்த வாய்க்கோமாரியில் இதை நம்ம சரி பண்ண முடியும். மீண்டும் மற்றொரு காணொளியில் நான் உங்களோட சந்திக்கிறேன். ஒரு அனுபவ மருத்துவத்தோடு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக மற்ற நண்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்குங்க. என்னமோ மறுபடியும் நண்பர் சொல்லியிருக்காரு, நமக்கு எதுக்கு அது வந்து ஆங்கிலம் எழுத்து, நமக்கு ஆங்கிலம் தெரியலை, ஆங்கிலம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இதை மறுபடியும் அந்த நண்பர் மெசேஜை நீக்கியிருக்காரு, புதுசாக மெசேஜ் எதுவும் போடுறாரு அந்த இடத்துல பார்ப்போம். கொஞ்சம் அவருக்காக காத்திருப்போம்.
கட் ஆக மாட்டேங்குது. ம்.